Welcome to Lara Food channel. Simple and unique ஃபுட்டை பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
restaurant style chicken செய்ய தேங்காய் சேர்க்கக்கூடாது, அதுக்கு பதிலாக முந்திரியை சேர்க்கணும். தக்காளியை கட் பண்ணி சேர்க்கக்கூடாது, அரைச்சி சேர்த்துக்கணும். இப்போ பேனில் முந்திரி ஏழு, சிவப்பு மிளகாய் மூணு சேர்த்து நல்லா வறுத்துக்குங்க. ஆறுனதும் மிக்சியில் மாட்டி கூடவே ரெண்டு தக்காளி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்குங்க. இப்போ பேனில் மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் முப்பது எம்எல் வரும். எண்ணெய் சூடானதும் பட்டை ஒன்று, கிராம்பு மூணு, ஏலக்காய் ரெண்டு சேர்த்துக்குங்க. இப்போ பொடியாக கட் பண்ணி வச்சுக்க பெரிய வெங்காயம் ரெண்டு சேர்த்து நல்லா வதக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கினா நம்ம சிக்கனுக்கு நல்லா டேஸ்ட் கொடுக்கும். வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு விழுது ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்து பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்குங்க. இப்போ கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் முக்கால் டீஸ்பூன், மல்லித்தூள் ஒன்றரை டீஸ்பூன், கரம் மசாலா அரை டீஸ்பூன் சேர்த்து நல்லா வதக்குங்க.
இப்போ சிக்கன் அரை கிலோ சேர்த்துக்குங்க. மசாலா கூட நல்லா கலந்துக்குங்க. பாருங்க, சிக்கன்லேருந்து தண்ணி வெளிவர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ உப்பு முக்கால் டீஸ்பூன் சேர்த்துக்குங்க. கூடவே வறுத்து அரைச்ச மசாலாவை சேர்த்து சிக்கன் கூட நல்லா கலந்துக்குங்க. முந்திரியை அரைச்சி சேர்த்ததுனால கிரேவி நல்லா திக்காக வரும். இப்போது பத்து நிமிஷம் மூடி போட்டு வேக விடுங்க. ஸ்டவ் லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். முந்திரியில் நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால ஜீரணத்துக்கு நல்லது. கெட்ட கொழுப்பை குறைச்சி நல்ல கொழுப்பை அதிகரிக்கும். இப்போது கிரேவிக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்குங்க. நான் இரநூறு எம்எல் தண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா கலந்துக்குங்க. உங்களுக்கு உப்பும் காரமும் தேவைப்பட்டா டேஸ்ட் பார்த்து சேர்த்துக்குங்க. இப்போ கால் மணி நேரம் மூடி போட்டு வேக விடுங்க. ஸ்டவ் லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். பாருங்க, எண்ணெய் பிரிஞ்சு வந்து நம்ம chicken gravy நல்லா தயாராகிடுச்சு. இது செஞ்சு பாருங்க, டேஸ்ட் நல்லா இருக்கும். restaurant style chicken gravy தயாராகிடுச்சு. கொத்தமல்லி போட்டு இறக்கிடுங்க. இது செஞ்சு பாருங்க, டேஸ்ட் நல்லா இருக்கும். நன்றி.